Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று பதினான்கு பதினைந்து. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுக்கு மறைவாக ஒன்றுமே இல்லை. அவர் உறங்காமலும் தூங்காமலும் நம்மை பாதுகாக்கிற தேவன். அவர் எப்பொழுதும் நம்மை கைவிடாமலும் அவருடைய செம்மையான வழிகளில் நடத்துவார். நாம் அவரிடத்தில் வாஞ்சையாய் இருக்கும்போது நமக்கு வருகிற எல்லா காரியத்திலிருந்தும் விடுவிப்பார். அவரை நாம் உயர்த்தும் போது அவர் நம்மை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பார். நீங்கள் ஆபத்தில் இருக்கும்போது நீங்கள் எந்த இடத்தில் இருந்து அவரை கூப்பிட்டாலும் உடனே உங்களின் கூப்பிடுதலுக்கு செவி கொடுப்பார், மறு உத்தரவு அருளி செய்வார். உங்களுக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்தும் உங்களோடே கூட இருப்பார். உங்கள் தீங்கு நாளில் அவர் தம்முடைய கூடாரத்தில் மறைத்து உங்களை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து உங்களை கன்மலையின் மேல் உயர்த்துவார். நம்முடைய தேவன் மேல் நாம் வாஞ்சையாய் இருக்கும்போது அவர் நிச்சயமாக நம்மை உயர்த்துவார். ஆமேன்.